Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மூன்று செவ்வாய்க்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கண்டிப்பாக வாக்குவாதம் கூடாது. பயணங்கள் சந்தோஷம், அனுகூலம். சிலது எக்திக்காக இருந்தாலும் அதன் மூலியமாக பெரிய பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு. விரயங்கள் அதிகமாக காணப்பட்டாலும் சுப விரயமாக இருக்கக்கூடிய அமைப்பு. படிப்படியாக அந்த விரயத்தினால் பேர் புகழ் கிடைக்கும். அதனால் கவலை வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். குடும்பம், பிள்ளைகள் அனுகூலம். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயம் நீங்கள் எடுப்பதெல்லாம் ஜெயம். உத்தியோகம் இல்லை, வியாபாரம் இல்லை, படிப்பு இல்லை, தொழில் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இன்றிலிருந்து படிப்படியாக ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும். மனதில் இருந்த கோழைத்தனமெல்லாம் போகும். இதுவும் கடந்து போகும் என்று தைரியமாக முனைப்புடன் செயல்படுத்தக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அரசு துறை, அட்மினிஸ்ட்ரேஷன் துறை, தனிப்பட்ட துறையில் ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாகனம், குடும்ப விஷயத்தில் மட்டும் கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் சிறு சிறு தடைகள் காணப்படும். யாரோ ஏதாவது உங்கள் மனதை கோபப்படுத்தக்கூடிய அமைப்பு செய்வார்கள். உணர்ச்சிப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்து பொறுமையாக கடந்து போங்க. டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் அனுகூலத்தை தரும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். கண்டிப்பாக இன்று மதியம், நாளையும் மத்தியானம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள் யாருக்காவது சாப்பாடு சந்தோஷமாக வாங்கி கொடுங்கள். எலுமிச்சை ஊறுகாவுடன் அனாவசிய செலவுகள் தவிடுபடியாக்கும். அது ஏன் எதற்கெல்லாம் கேட்காதீர்கள். தொலைதூரத்தில் இருந்தாலும் வீட்டில் யாரையாவது சொல்லி அந்த நேரத்தில் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பை அது உருவாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. கிரெடிட் கார்டு எப்படி செய்ய போகிறோம், அதற்கு எப்படி பணம் கட்ட போகிறோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த விஷயம் கைகூடும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம் ஏற்றம், தொழில் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்று காணப்படக்கூடிய அமைப்பு. புதிய பொருள், அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். புதிய உத்தியோகம், புதிய வியாபாரம், புதிய படிப்பு போன்ற விஷயத்தில் அதிக முக்கியம். டக்கு டக்குன்று கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த கஷ்டம் நிவர்த்தி காணப்படும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை நீக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்களில் அதிக கவனமாக இருப்பது நன்மை. தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். படிப்படியாக ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம், மிகப்பெரிய கௌரவம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். குடும்பத்தில் மட்டும் கோபம் கூடாது. தொழிலிலும் உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் சிறிது அடக்கி வாசிப்பது நன்மை. வாகனங்களில் வித்தைகள் இல்லாமல் இருந்தால் நன்மை ஏற்படுத்தி தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு அனுகூலமான காலகட்டம். பொறுமையாக இருப்பது நன்மை. முடிந்தால் கோளர் பதிகத்தை கேட்பது விசேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். வெளியிடும் உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை தரும். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் அனுகூலத்தை தரும். அதே சமயம் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். எதிரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். கண்டிப்பாக சமாதான உடன்படிக்கை வெள்ளை கொடி காட்டுவது நன்மை. நீண்ட நாட்களாக யாருடன் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்து கொண்டால் சுமூகமாகிவிடும். உறவில் இருக்கக்கூடியவர்களோ நட்பில் இருக்கக்கூடியவர்களோ உங்களுக்கு உதவி செய்வதாக சிக்கலில் மாட்டி விடுவார்கள். தேகாரோக்கியம் பயமுறுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதனால் மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஞாபக மருதியால் விட்டு விட்டு செல்வது பதட்டத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயம் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் இன்று ஒன்று தீரும். குடும்பத்தில் உறவுகள் மத்தியில் இருந்த பிரச்சனை ஒன்று தீர்வதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.